Hi friends, welcome to my YouTube channel. I hope எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்டியான வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஸ்டேட்லேயுமே வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய உப்புட்டை வந்து எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நான் மினிமம் குவான்டிட்டியில் தான் செஞ்சுருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம கோதுமை மாவு எடுத்திருக்கோம். நான் வந்து அளந்தெல்லாம் எடுக்கலை, எனக்கு இந்த குவான்டிட்டி போதும் அப்படின்றதுனால நான் குறிப்பிட்ட குவான்டிட்டி தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உப்புட்டை வந்து கொஞ்சம் எல்லோ கலரில் இருக்கணுன்றதுனால மஞ்சள் தூள் தான் ஆட் பண்ணிக்கிறேன். நான் ரொம்ப கலராக பண்ணல, லைட் கலரில் தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி கலந்து எடுத்துக்கலாம். நான் மஞ்சள் தூளும் சரி உப்பும் சரி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணவே இல்லை. ஃபஸ்ட்டு நான் போட்டது தான். நீங்கள் செய்கிறீங்கன்னா நிறையா வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணாதீங்க, லைட்டாக ஆட் பண்ணுங்கள். இல்லைன்னா அந்த மஞ்சள் தூள் ஃப்ளேவரே ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா பசஞ்சு எடுத்துக்கோங்க. நான் ஆல்ரெடி சப்பாத்தி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு A to Zன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் வந்து சப்பாத்தி மாவு வந்து எப்படி பிசைஞ்சனோ அதே மாதிரி தான். பட் நம்ம இது வந்து உப்புட்டு செய்கிறதுனால கொஞ்சம் லிக்விட் கன்சிஸ்டன்சிலே நான் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போது சப்பாத்தி கட்டை இருக்குது இல்லைங்களா, அதில் வச்சு தேய்க்க மாட்டோம். நம்ம கையிலே தான் வந்து ரவுண்ட் பண்ணி எடுப்போம். ஸோ இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்துச்சுன்னா நம்ம தட்ட முடியாது. ஸோ நான் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி இன்னும் கொஞ்சம் நல்லா கொல கொலன்னு பிசைஞ்சு எடுத்துக்க போகிறேன். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு நான் பிசைஞ்சிருக்குன்னு. இதில் நம்ம வந்து கொஞ்சம் நல்லா ஊற வைக்கணும். இன்னும் நான் ஸ்டஃபிங்ஸ் எல்லாம் ரெடி பண்ணல. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் நிறைய போட்டு, because எண்ணெய் இல்லை நெய் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இது வந்து நெய் யூஸ் பண்ணி தான் இது ஃபுல்லாக செஞ்சுருக்கேன். இதுக்கு ஸ்டஃபிங் வந்து நான் வந்து பச்சை பயிறு வேறு எந்த பயிறு வகையும் ஆட் பண்ணல, ஒன்லி தேங்காய் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட் அண்ட் சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ட்ரை கோகனட் இருக்க ஸ்டேஜில் இருக்கிற கோகனட் எடுத்திருக்கேன் இதுக்கு. இப்போ தேங்காய் வந்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. நான் வந்து மிக்சியில் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து துருவி கூட எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் வந்து சுகர் எதுவும் ஆட் பண்ண கிடையாது, வெல்லம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அச்சு வெல்லம் தான் ஆட் பண்ணியிருக்கேன்.
நீங்கள் வந்து ரொம்ப மசிச்சு விடணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. Because நம்ம ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் இது பண்ணுவோம். நான் இதில் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன்னா தேங்காய், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெல்லம், முந்திரி பருப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இவ்வளோ ஸ்டஃபிங்ஸ்க்கு வந்து நான் ரெண்டே ரெண்டு ஏலக்காய் தான் எடுத்திருக்கேன், நிறைய எடுத்துக்காதீங்க. சிம்பிளாக இருக்கும். அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் அதில் கொஞ்சோண்டு மாவு எடுத்து அதுக்குள்ளே ஸ்டஃபிங்ஸ் வச்சு நான் வந்து பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, திக்கான கன்சிஸ்டன்சியில் வேணும்னா மாவு கொஞ்சம் திக்காகவே பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இங்கே பார்க்கும்போது இப்படி இருக்கும், பட் நம்ம தவாவில் போடும்போது இந்த மாதிரி நார்மலாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி தான் போட்டு எடுத்துக்கோங்க. வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.